இந்த வாரம் ரெண்டாவது நாள் சீசன் ஃபைவ்ல ஆறு போட்டியாளர்கள் பாடி முடிச்சிருந்தாங்க. அதில் வந்து முதலாவது வந்து பாடினது திரிசூர்லேருந்து அபிஷேக் பாடினார். அவரே மிருதங்கம் வாசிச்சுட்டு பாடினாருங்க. அவர் பாடின பாடல் வந்து ஸ்ரீ ராகவேந்திரா திரைப்படத்துக்காக ஆடல் கலையே தேவன் தந்தது பாடல பாடினாருங்க. சூப்பராக பாடினாரு. அவர் கோல்டன் ஷவரும் கிடச்சிதுங்க. அதே மாதிரி அடுத்து வந்து பாடினது வந்து இலங்கையில வந்து பாடிட்டு இருக்க தரங்கினி. இவங்க வந்து பாடின பாடல் இதுதானா இதுதானா எதிர்பார்த்த அந்நாளும் இதுதானா அந்த பாடல பாடினாங்க. அழகாக பாடினாங்க. அழகான வாய்ஸ் அவங்களுக்கு, சூப்பராக பாடினாங்க. அவங்களுக்கும் கோல்டன் ஷவர் கிடச்சிதுங்க. அதே மாதிரி அடுத்து வந்து பாடினது கேரளாவில் வந்து ஆதிரா பாடினாங்க. அவங்கள வந்து மலர் டீச்சர் தான் சொல்கிறாங்க. அவங்க பாடின பாடல் வந்து என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னன் பெயரும் என்னடி எனக்கு சொல்லடி இந்த பாடல பாடினாங்க. அழகாக பாடினாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து கோல்டன் ஷவர் கிடைக்கலங்க. அடுத்ததாக வந்து பாடினது சிக்மங்களூர்லேருந்து சிவானி பாடினாங்க. அவங்க ரொம்ப க்யூட்டான பொண்ணு தான் சொல்லணும். அவங்க பாடின பாடல் வந்து ராபோடி ரா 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 ராபோடி ரா ரா அந்த பாடல பாடினாங்க. பாடல்லாம் வேறு லெவலாக தான் இருந்துச்சு. அவங்க பாடினது அவ்வளோ சூப்பராக பாடினாங்க. அவங்க பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருந்துச்சுங்க. சாங்கும் வேறு லெவல் சாங். அவங்க பாடி முடிச்சதுமே அவங்களுக்கு பிளாட்டினம் ஷவர் தான் கிடச்சிங்க. அந்தளவு தான் அவங்க சாங் இருந்துச்சு. அதே மாதிரி அடுத்து வந்து பாடினது சின்ன செந்தமிழன் அவர் தான் வந்தார். அவர் கூட சேர்ந்து யோகஸ்ரீயும் பாடினாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து மின்னல் ஒரு கோடி எந்த உயிர் தேடி வந்ததே அந்த பாடல பாடினாங்க. சூப்பராக பாடினாங்க. ரெண்டு பேருமே சூப்பராக பாடினாங்க. அதே மாதிரி யோகஸ்ரீட குரலை வந்து ரொம்ப நாளைக்கு பிறகு கேட்டோம். ரொம்ப அழகாக பாடினாங்க. அதோட சின்ன செந்தமிழ் வந்து தனியாக பாட்டு பாடினார். அவர் பாடின பாடல் வந்து முன்னால் முன்னால் வாடா அந்த பாடல பாடினாருங்க. சூப்பராக பாடினார். அழகாக இருந்துச்சு அவர் பாடினது. வேறு லெவலாக தான் இருந்துச்சு அவர் பாடின பாடல் எல்லாமே. அவருக்கும் கோல்டன் ஷவர் கிடச்சிதுங்க. அதே மாதிரி அடுத்து வந்து பாடினது சுவிஸ்லேருந்து வந்து பாடிட்டு இருக்க பிரசாந்த் தான் பாடினார். அவர் இந்த வாரம் மட்டும்தான் பாடுவார். முதல் எபிசோட்லேயே சொல்லியிருப்பார், ஒரு மாதம் விசாவில் தான் வந்திருக்கேன், தனக்கு ஒரு சிட்டிசன் இல்லை அப்படின்றதையும் விவரமாக சொல்லியிருப்பாருங்க. அதே மாதிரி அவர் வந்து பாடின பாடல் வந்து உன்னை காணாத நான் இங்கு நான் இல்லையே பாடல தான் பாடினாருங்க. சூப்பராக பாடினாரு. அழகாக இருந்துச்சு அவர் பாடினது. அவருக்கு பிளாட்டினம் ஷவரும் கிடச்சிச்சு. ரொம்பவே கவலையாக இருந்துச்சு. இவ்வளோ நல்லா திறமையாக பாடக்கூடியவருக்கு விசா கிடைக்காம போகிறது ரொம்பவே கவலையான விஷயங்க. இந்த எபிசோடோட போகிறாருங்க. திரும்பியும் வருவேன்னு சொல்லித்தான் போகிறாரு. ரொம்பவே கவலையாக இருந்துச்சுங்க. அதே மாதிரி இந்த வாரம் பதினோரு போட்டியாளர்கள் பாடி முடிச்சிருக்காங்க. இன்னும் மற்ற போட்டியாளர்கள்லாம் பாட இருக்காங்க. அடுத்த வாரம் தொடரும். அதே மாதிரி குட்டீஸ் யாரும் இன்னும் பாடலை, யோகஸ்ரீ மட்டும்தான் பாடியிருக்கிறாங்க. அடுத்த வாரம் பார்க்கலாம், குட்டீஸ் பாடுறதையும் காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க பாடுறதையும் பார்க்கலாங்க. அதே மாதிரி சீசன் ஃபைவ்ல வந்து இது வரைக்கும் பதினோரு பேர் பாடியிருக்காங்க. அதில் வந்து கௌஷிக், சபேசன், அருண் ராஜேந்திரன், அறிவழகன், பிரதீபா, அபிஷேக், தரங்கினி, ஆதிரா, சிவானி, சின்னு செந்தமிழன், பிரசாந்த் இவங்கெல்லாம் பாடி முடிச்சிருக்காங்க. இந்த வாரம் பாடி முடிச்சிருக்க கண்டஸ்டன்ட்ல யார் உங்களுக்கு பிடித்த ஃபேவரட்டான கண்டஸ்டன்ட் யார் அப்படின்றதையும் கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே.